கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்தல்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் வெளிப்படுத்தலின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனம். வெளிப்படுத்தலின் 3வது அதிகாரம் 5வது வசனத்திலே, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். அவனுடைய நாமம் ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கப்படாது. அதோடு கூட மாத்திரமல்ல, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு அவனுடைய தூதர்கள் பிதாவானவருக்கு முன்பதாகவும் அவருடைய தூதருக்கு முன்பாகவும் அவனுடைய நாமத்தை அறிக்கையிடுவேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தெரிவிக்கின்றார். அப்படியானால் என்ன? ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். முதலாவதாக வெண்வஸ்திரம் தரிப்பிப்பது என்பது அவர்களுடைய பரிசுத்தத்தை அது குறிப்பிடுகின்றது. பரிசுத்தத்தின் அடையாளமாக வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படுகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி கேருபீன்களும் சேராபீன்களும் பரலோகத்திலே எப்பொழுதும் அவரை துதித்து புகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி போல வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படுகிறவர்களுக்கு, ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படுகிறது. மேலும் ஜெயம் கொள்ளுகிறவனுடைய நாமம் ஜீவ புஸ்தகத்திலே அது பதிக்கப்படுகின்றது. ஜீவ புஸ்தகத்திலே நிரந்தரமாக்கப்படுகிறது. அவனுடைய நாமத்தை கிறுக்கி போடாமல் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படுகிறது. மூன்றாவதாக, ஜெயம் கொள்ளுகிறவன் பிதாவானவருக்கு முன்பதாகவும் அவருடைய தூதருக்கு முன்பதாகவும் அவனுடைய பெயர் பிரசித்தப்படுத்தப்படுகிறது. உங்களை கொண்டு போய் பிரதமரிடத்திலே உங்களை அறிமுகப்படுத்தினால் உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? முதலமைச்சரிடத்திலே, இன்னும் இந்த பூமியிலே உயர்ந்த நாமத்தை உடையவரிடத்திலே உங்களை கொண்டு போய் ஒருவர் அறிமுகப்படுத்தினால் உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அப்படியானால் பரலோகத்தையும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த பிதாவானவர், மனித குலத்திற்காக இயேசு கிறிஸ்துவை அனுப்பினவர், இயேசு தேற்றரவாளனை அனுப்பினார். இப்படி தங்களுடைய வேலைகளை நமக்காக அவர்கள் வந்து செய்தார்கள். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். அவனுடைய நாமத்தை என்னுடைய பிதாவானவருக்கு முன்பதாகவும் அவருடைய தூதர்களுக்கு முன்பதாகவும் அறிக்கையிடுவேன். ஜெயம் கொள்ளுகிறவனுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே